டிவிகே அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டுங்க. அதாவது குரு ஆதிக்கத்தில் இருக்குது. அதாவது டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிகே இந்த 3 வரிசையில் வரக்கூடியது அப்படின்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிகே அப்படின்னா எல்லாமே கச்சிதமாக பிளான் பண்ணி தான் அதுக்கான வேலையை பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. எப்படி கொரோனா அப்படிங்கிறது வந்து என்னென்ன பண்ணுச்சு, அதே மாதிரி தளபதி அண்ணா, விஜய் அண்ணா பிரச்சாரத்தில் வரப்பட்ட பஸ்ஸோடைய நம்பர் சரியில்லை. அதாவது பஸ்ஸோடைய நம்பர் சரியில்லாமல் இருந்ததுனால தான் இந்த பஸ்ஸை எடுத்துக்கிட்டு வந்த உடனே இத்தனை உயிர் போயிருக்கு. அப்படின்னா பஸ்ஸோடைய நம்பர் வந்து கூட்டியனை வந்து 7ஆம் நம்பர் வரக்கூடியதுங்க. நீங்கள் கூட்டி பாருங்கள், நியூமாலஜி தெரிஞ்சவங்க பஸ்ஸோடைய நம்பரை கூட்டி பாருங்கள். 7ஆம் நம்பர் வந்ததுனால தான் ஏதாவது நடந்தாகணும், ஒரு பெரிய பேசும் பொருளாகணும், ஏதாவது பல விஷயம் நடந்தாகணும். இல்லைன்னா கேது வந்து பயங்கரமான இந்த பஸ்ஸுனால் வந்தப்பட்ட பிரச்சனை, உயிர் பலியாக நிறையா விதமான ஒரு வைரல் ஆகுனதா அப்படின்னா இந்த பிரச்சனை பல நாடுகளுக்கே தெரிகிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இதே பஸ்ஸில் வரார் அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக சுத்தப்படாது, மறுபடியும் அவருக்கு பல பிரச்சனை காத்திருக்குதுன்னு அர்த்தம். அதனால் கண்டிப்பாக விஜய் அண்ணா நீங்கள் திரும்ப இதே பஸ்ஸில் வர்றது உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராது.